இந்த இனிய மாலை வேளையில் இங்கே சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கும் iravinyil aatam paar படத்தின் இசை வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர் சங்க தலைவர் யூடியூப்பின் ராஜா. ஆம், அவர் யூடியூப்பில் பேசினார் என்றால் மற்ற கண்டென்ட்லாம் விட்டுட்டு அவருடைய கண்டென்ட்டை தான் நான் பார்ப்பேன். ஏன்னா எந்த கருத்தையும் தெல்ல தெளிவாக உள்ளதை உள்ளபடி, நல்லதை நல்லபடி, யாருக்கும் அஞ்சாமல் கருத்தை எடுத்துரைப்பவர் நமது மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய k.Rajan அவர்கள் என்றால் அது மிகையாகாது. அவர் பயில்வானையே போருக்கு அழைத்தவர். பயில்வ அதாவது போர் என்றால் நான் மற்போரை சொல்லவில்லை, சொற்போரை சொல்லுகின்றேன், வார்த்தை போர். அப்படிப்பட்ட சிறப்புக்குரியவர் இங்கே வாழ்த்து வாழ்த்த வந்துள்ளார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதே சமயத்தில் தல தளபதி என்ற இரண்டு நடிகர்களை உச்சாணி கொம்புக்கு செல்லும் அளவுக்கு அதற்கு அடித்தளமிட்டவர் நமது இயக்குனர் சங்க பொருளாளர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பேரரசர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இவர்கள் இரண்டு பேரும் இசைத்தட்டை வெளியிட அதை பெறுவதற்காக வந்துள்ள இந்த படத்தின் தயாரிப்பாளர் சேலம் ஆர் சேகர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்தபடியாக இந்த படத்தின் இயக்குனர் ஏ தமிழ்ச்செல்வன். இவர் கிடாவிருந்து, udhay, அடையாளம், காயம், விழித்தெழு, இப்போது iravinyil aatam paar. இவர் எடுக்கும் படங்கள் அனைத்தும் ஒரு விழிப்புணர்வு ஊட்டும் விதமாக, ஒரு பாட மக்களுக்கு ஒரு பாடத்தை சொல்லும் விதமாக, விதமாக ஒரு குறைந்த பட்ஜெட்டில் நிறைந்த சினிமாவை கொடுப்பவர் ஏ தமிழ்ச்செல்வன் என்றால் அது மிகையாகாது. இவரால் இவருடைய லட்சியமே என்னவென்றால் ஒரு ஆயிரம் க கலைஞர்களை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இவருடைய லட்சியம். அதாவது வில்லேஜிலேருந்து சேலத்துலேருந்து இங்கே வந்துட்டு நிறைய பேர் வந்து எல்லாம் ரவுண்ட் அடிச்சுட்டு கடைசியில் வந்து போன மச்சான் திரும்பி வந்தான் என்று ஊருக்கு செல் செல்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களெல்லாம் இவர் அழைத்து ஒரு நடிப்பு பயிற்சியை சொல்லித்தந்து அவர்களை தான் எடுக்கும் படத்தில், இயக்கும் படத்தில் நடிகர்களாக கண்டு அகமகிழ்பவர் நமது ஏ தமிழ்ச்செல்வன் இயக்குனர் என்றால் அது மிகையாகாத மிகையாகாத. அப்படிப்பட்ட இயக்குனரை இந்த நேரத்திலே இந்த விழாவிலே வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்தபடியாக டாடா படத்தின் படத்தின் மூலம் ஒரு வாடாத புகழை பெற்ற நமது இயக்குனர் பாபு கே கணேச கணேஷ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதே சமயத்தில் யாத்திசை என்ற படத்தை எடுத்து இந்த தரணி போற்றும் புகழை பெறத்தக்க வகையில் உள்ள நமது இயக்குனர் தரணி ராஜேந்திரன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்தபடியாக நமது டென்னிஸ் மஞ்சுநாத், இவர் விழுப்புரத்திலிருந்து சினிமாவில் ஒரு கனவை தேக்கிக் கொண்டு ட்ரிப் அடி ட்ரிப் அடிக்காக வந் ட்ரிப் அடிப்பதற்காக வந்தார். அப்படி சினிமாவில் ட்ரிப் அடிக்க வந்தவர் ட்ரிப் என்ற ஒரு படத்தை எடுத்து வெற்றி பெற்றார். அதே சமயத்தில் கிரிப்பாக இருக்க வேண்டும் அல்லவா, ட்ரிப் அடித்தவர் கிரிப்பாக இருக்க வேண்டும் என்று இப்பொழுது தூக்குத்துறை என்ற படத்தை எடுத்து இப்பொழுது எல்லா இடத்திலையும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட படத்தை இயக்கிய நமது மதிப்புக்கும் மரியாதைக்குரிய இயக்குனர் டென்னிஸ் மஞ்சுநாத் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்து குட் நைட் பட இயக்குனர் வரவில்லை என்று நினைக்கின்றேன். அவரும் லேட்டாக வந்தவரை வருவ வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்தபடியாக தமிழ்நாடு திரைப்பட சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் சங்க தலைவர், ஒரு அஞ்சா நெஞ்சத்துக்கு சொந்தக்காரர் அன்பு செல்வன் அவர்களை மதிப்புக்கு மரியாதைக்கு முறை அன்பு செல்வன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். தென்னிந்திய திரைப்பட இயக்குனர் எல்ஜி ரவிச்சந்திரன் அவர்களை வரவில்லை என்று நினைக்கின்றேன். அவரையும் வந்தால் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்தபடியாக காயம் என்ற படத்தை எடுத்து திரையுலகில் ஒரு மாயம் செய்த மாறாத மனத்துக்கு சொந்தக்காரர் நம்மளது மாறா என் ராஜேந்திரன் தயாரிப்பாளர் அவர்களை வருக வருக என்று அழைக்கின்றேன். அதே சமயத்தில் திரைப்பட நடிகரும் தயாரிப்பாளரும் ஆன கே எஸ் உதயகுமார் அவர்களை வருக வருக என்று அழைக்கின்றேன். நான் நன் இந்த இந்த படத்தின் ஹீரோ அவர் தான். அவரை வருக வருக என்று வரவேற்பதில் அகமகிழ்வு கொள்கின்றேன். அடுத்தபடியாக நம்ம டான் ஈஸ்வரன், அவர் காமெடி நடிகர் தான். ஆனால் அவரை வந்து ஸ்டண்ட் நடிகர்னு மேடம் வந்து அறிமுகப்படுத்திட்டாங்க. அவரையும் வருக வருக என்று அழைக்கின்றேன். அடுத்து நமது stunt master Hari Murugan அவர்களை வருக வருக என்று அழைக்கின்றேன். அடுத்தபடியாக எனக்கு வாய்ப்பு நல்கிய, பாடல் எழுதுவதற்கு வாய்ப்பு நல்கிய நமது மியூசிக் டைரக்டர் நல்லத்தம்பி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். மற்றும் இந்த படத்தில் நடித்த படக்குழுவினர் அவர்களையும், நம்ம இந்த படத்தில் ஒரு பாடலுக்கு அற்புதமாக டான்ஸ் ஆடிய அஸ் asmitha அவர்களை, நடிகை asmitha அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன்.
அடுத்தபடியாக இந்த படத்தில் நடித்த இந்த படத்தில் ஈடுபட்ட டெக்னீஷியன்கள் கேமரா ஜினோ பாபு, எடிட்டர் முத்து குடாப்பா மற்றும் ஸ்டைல் பாலா கொரியோகிராஃபி, டிஐ பெர்க்மன்ஸ் மற்றும் makeup Babu, five point one mixing Lakshmanan, அப்புறம் க விஎஃப்எக்ஸ் சம்பத்குமார். அப்புறம் இந்த விழாவை மிகவும் இவ்வளவு சிறப்பாக நடத்தி காட்டிக் கொண்டிருக்கும் நமது பிஆர்ஓ சக்தி சரவணன், இவர்கள் எல்லோரையும் இந்த மாலை வேளையில் இந்த சிறப்பான விழாவில் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதே சமயத்தில் பத்திரிகையாளர்கள், குறிப்பாக ஊடக நண்பர்கள், இவர்கள் இல்லாமல் எந்த எந்த விழாவும் வெற்றி பெறாது, எந்த படமும் வெற்றி பெறாது. ஆகவே இங்கே வந்துள்ள பத்திரிகை நண்பர்களையும் ஊடக நண்பர்களையும் வருக வருக என வரவேற்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.